வணக்கம், உங்கள் மகாதனசேகர் ராஜா ஆஷாக்கில் யூடியூப்பில் நடிகர் விஜய், தளபதி விஜய் பற்றி, குறிப்பாக அரசியல் வாழ்க்கை அவருக்கு எப்படி இருக்கும், அது அனைவரும் காத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த 2026 அவர் கண்டிப்பாக முதலமைச்சராக ஆயிரணும் அப்படின்ற அவர் ரசிகர்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். அது நடந்து போயிருமா? இப்போ அடுத்து கடைசியாக ஜனநாயகன் ஒரு படம், அதான் அவர் லாஸ்ட் படம் அவரே சொல்லிட்டார். ஜனநாயகன் படம் எனது கடைசி படம், அதுக்கப்புறம் முழு நேரமும் நான் அரசியலுக்கு சென்று விடுவேன், முதலமைச்சராக ஆகாமல் விட மாட்டேன் அப்படின்னு ஒரு சேலஞ்சோடு போயிருக்கார். சந்தோஷம். ஜனநாயகன் படம் கண்டிப்பாக அரசியல் படம் தான், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. கடைசி படம் அரசியலுக்கு போகிறாருன்னா அதில் தானே இருக்க போகுது, அது அரசியல் படம் தான். நிறைய அவர் கடைசி வரைக்கும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிற போல் அரசியலில் நிறைய செயலாக்கெல்லாம் உள்ளே இருக்குது, அதில் ஒன்றும் டவுட் இல்லை. ஆனால் அரசியலில் அவர் ஜெயிச்சிருவாரா? அதுதான் இப்போ அதை அவங்களுடைய ரசிகர்லாம் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மூமெண்ட்டெல்லாம் அவர் கரெக்டாக தான் போகிறாரு. ஆனால் இதில் ஒன்று புரிஞ்சுக்கிறணும். என்ன புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னாக்கா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்புக்கு சிவாஜி கணேசங்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே சொல்லிட்டார், நடிப்புனாக்கா சிவாஜி கணேசன் தான், அதெல்லாம் என்கிட்ட எதிர்பார்க்காதீங்கன்ட்டார். அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு நடிக்க தெரியலன்னு அர்த்தமா? அப்படி அர்த்தம் கிடையாது. இவர் ஸ்டைல் வேறு, அவர் ஸ்டைல் வேறு, இவர் ஆக்டிங் வேறு, அவர் ஆக்டிங் வேறு. அப்பேற்பட்ட நடிகர் தலைவர் சிவாஜி கணேசனே தனியாக கட்சி ஆரம்பித்து அவரால் ஜெயிக்கலை. அவர் கட்சி ஜெயிக்கலைன்னு இல்லை, அவரால் ஜெயிக்கலை. சிவாஜி கணேசனை எல்லாரும் வந்து நடிகராக தான் பார்த்தாங்க, அரசியல்வாதியாக பார்க்கல. காரணம், அவர் அரசியலில் இருந்தார், அவரை வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் அவர் பண்ணிக்கல. ஆனால் எம்ஜிஆர் அரசியலில் இருந்தார், ஆனால் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டாங்க. ஆமாம், டிஎம்கே கட்சின்னு இருக்கும்போது அந்த கட்சியை சார்ந்து இருக்கும் போகும்போது எங்கே இவர் இல்லாமல் அங்கே கட்சியே ஒரு மீட்டிங் கூட இருக்காது, பெரிய பெரிய மீட்டிங். ஆனால் சிவாஜி கணேசன் அதை செய்யலை, அதை செஞ்சுருக்கணும். செஞ்சு அதை அந்த கரெக்டாக அவர் கொண்டு போயிருந்தாருனாக்கா அவர் இல்லாமல் அங்கே இல்லை, எம்ஜிஆர் இல்லாமல் அங்கே கட்சியில் ஒன்றும் இல்லைன்னு அவர் ப்ரூவ் பண்ணிக்கிட்டார். அவர் கட்சி தனியாக ஆரம்பித்தார், ஈஸியாக அவரால் வந்துட்டு அந்த எந்த சீட்டில் உட்காரணுமோ அங்கே உட்காந்துட்டார். விஜய் அப்படி தான் செய்யணும். எடுத்த உடனே அந்த சீட்டுக்கு வர மக்கள் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் சரியும்பாங்க. அந்த சீட்டில் உட்கார வைக்கும்போது நேரத்தில் மட்டும் முடிவு வேறு மாதிரி எடுத்துடுறாங்க. ஆமாம், அதில் ஒன்றும் டவுட் இல்லை, கரெக்டாக எடுப்பாங்க. அப்போ இப்போ அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிகிட்டே வரணும். அப்போ அவர் 2026 உட்காரணுன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் உள்ளே வந்திருக்கணும். அவர் வந்துட்டு ஃபுல்லாக ஃபீல்டு ஒர்க்கு ஃபுல்லாக பண்ணியிருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷமாவது பண்ணியிருக்கணும். ஃபுல்லாக அப்பப்போ ஒரு மீட்டிங்கோ அப்பப்போ ஒரு நிகழ்வோ ஒரு நிகழ்ச்சியோ கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இவரை ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கணும், நல்ல செயலும் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அப்படி பண்ணியிருந்தால் அப்போ தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடணும். பண்ணியிருந்தால் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கு என்ட்ரி கொடுத்துட்டாரு. மக்கள் நல்லா அதில் ரசிப்பாங்க. ரசிகத்தன்மை மக்களுக்கு நிறைய உண்டு, புத்திசாலித்தனமும் மக்கள்கிட்ட நிறைய உண்டு. ஓ, விஜயகாந்த் கூட வந்தார், உட்காந்து அடுத்து வந்தப்பவே வந்து அவர் வந்து 29 சீட்டு வின் பண்ணார் இல்லையே. கரெக்டாக ஒரு கூட்டணி வைக்கிற இடத்துல கரெக்டாக வச்சார், 29 சீட்டு அடித்தார். எதிர்கட்சியாக ஆயிட்டார். அது பிரமிக்க வைக்கிறது, அவ்வளோதான். எதிர்கட்சியாக ஆயிட்டார். அதுக்கப்புறமா ஒரு வேலை இருந்து ட்ரை பண்ணால் நடந்திருக்கலாம். அப்பயும் அதை சொல்கிறேன்னே, ஒரு 10 வருஷமாவது உழலணும். அதனால் இந்த 2026க்கு வாய்ப்பு ரொம்ப மங்கி போயிருச்சு அவருக்கு. ஏன்னா செயல்பாடெல்லாம் நிறைய தேவை, நிறைய எஃபர்ட் போட்டு சார் ரவுண்ட்ஸ்லேயே இருக்கணும். அவர் ரவுண்ட் the clock அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும். அவர் பேச்சு அவரை பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு அரசியலில் டஃப்பு கொடுக்கணுன்னாக்கா ஃபுல்லாக அவங்க ரவுண்ட்ஸ்லேயே தான் இருக்கணும் அவங்க. அப்படி பண்ணால் தான் மக்கள்கிட்ட பார்ப்பாங்க, ஓ இவராலையும் வந்து முடியும். ஏன்னா மக்கள் பேசுகிறது வேறு, ரசிக்கிறது வேறு. ஒரு வேளை 2026க்கு பதில் 2031ன்னா வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அதுக்கு இடையில இந்த இன்னும் 5 வருஷம் அவர் வந்து கடின உழைப்பை உழைக்கணும். ஆரம்பித்து ஒரே வருஷத்தில் வந்துட முடியும் அப்படின்னாக்கா அது கொஞ்சம் டஃப்பு தானே. அதனால் அதுக்கு சாத்தியம் ரொம்ப குறைவு. இதே கடின உழைப்பை தொடர்ந்து செஞ்சாலும் 2031க்கு சாத்தியம் இருக்குது, கண்டிப்பாக அவருக்கு உண்டு. அதுக்காக 2031 தான் கிடைக்கும் சொல்லி ஒரு 2031 திருப்பி வந்துட்டு 5 வருஷம் திருப்பி நடிக்க போயிட்டு திருப்பி வந்தாருன்னா அதுக்கும் வாய்ப்பு. திருப்பி இன்னொரு 5 வருஷம் எக்ஸ்டென்ஷன் தான் போயிடும். 5 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இதே ஸ்ட்ரென்த்து அப்போ அது வரைக்கும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் வாய்ப்பு இருக்குது. எஸ்டாப்ளிஷ் உங்களை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, டே பை டே பண்ணணும். அப்போ தான் அதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா நீங்கள் மோதுறது வந்து சாதாரண இல்லை. அவங்க எத்தனை வருஷத்து கட்சி அவங்க ஈஸியாக சொல்லிடுறீங்க. அதெல்லாம் சும்மா இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி இப்படி அப்படி இப்படிலாம். இப்போ எம்ஜிஆர்லாம் இருந்தாருனாக்கா அவரை பற்றியும் தெரியும், தமிழ்நாடு மக்களை பற்றி தெரியும். அந்த சென்ஸ் எல்லாம் கரெக்டாக பிடிச்சிருவார். அவர் கரெக்டாக சொல்லுவார். அவர் படம் ரிலீஸ் பண்ணும்போது இந்த படம் ஓடும், இந்த படம் ஓடாது.
இந்த படம் அப்படி இப்படி கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிடுவார், மக்களுடைய இதையும் சொல்லிடுவார். அதனால் வந்துட்டு நீங்கள் முதல்ல அந்த இதுக்கு வரணும். அந்த பல்ஸும்பாங்க, அந்த பல்ஸை பிடிங்க. அந்த பல்ஸினுடைய தன்மை தெரியாமல் யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. நீங்கள் அதை முதல்ல செய்யுங்க, கொஞ்ச நாள் ஆகும். 2026க்கு விஜய்க்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்படியே தொடர்ந்து செய்யுங்க, 2031 எதிர்பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். 2026 எதிர்கட்சியாக ஆகுமா? நல்ல கேள்வி. ஏன்னா விஜயகாந்த் எதிர்கட்சி ஆனார் இல்லையா, அப்போ அவரை நீங்கள் கம்பேர் பண்ணால் இவர் வரலாமா அப்படின்னாக்கா அப்படியே சொல்லிட முடியாது. ஏன் காரணம் கேட்டிங்கனாக்கா, கண்டிப்பாக இவரே ஒரு பேட்டியை கொடுத்தாரு. உள்ளே நுழையும் போது என்ட்ரி கொடுக்கும்போது நான் கூட்டணிக்கும் வர்றதுக்கு எனக்கு கூட்டணியை அவங்கள இன்வைட் பண்ணுறாரு, கூப்பிட்றாரு, எல்லோரும் வாங்கன்ட்டு. அப்போ கூட்டணியும் நிறைய ஒரு வேளை சேர்ந்தாக்கா அப்படி வரும்போது எதிர்கட்சின்னு வரும்போது இவர் தலைமை கேட்க மாட்டார். இவர் யார்கிட்ட இப்போ யார் சீட் அதிகம்னு அவங்ககிட்ட கொடுத்துருவார். இவர் அந்த தலைமை தாங்குவாரானாக்கா கூட்டணியில் வந்துட்டு எதிர்கட்சியாக இருந்து தலைமை தாங்கிடுவாரா அப்படின்னாக்கா அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஸோ எதிர்கட்சியாக ஆக முடியாது. இப்போ இதுக்கு முன்னாடி நான் சொல்ல வந்ததே அதை தான். இவர் வந்துட்டு மக்கள் பல்ஸை பார்க்குறதுக்கு பார்க்கணும். அதே நேரத்தில் மக்கள்கிட்ட இன்னும் அவரோட கனெக்ட் ஆகணும். இவர் அப்பப்போ அடிக்கடிக்கு வெறும் எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் இவர் வெளியே போய் வந்து தலை காமிச்சு பேசுகிறதெல்லாம் தாண்டி அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட இவர் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கணும். மக்களோட மக்களாக இவர் கலக்கணும். இப்போ எம்ஜிஆர்லாம் அப்படி தான் இருந்தார். அவர் திடீர்னு மீட்டிங் போடுவாங்க, போவாங்க, போகணும். அவர் பல்ஸை பார்க்குறாரு. நான் வந்தாக்கா மக்கள் வராங்களா, என்ன மாதிரி மக்கள்லாம் வராங்க அப்படின்லாம் பல்ஸை பார்ப்பார் அவர். அவங்க ஆளுங்களே அங்கே இருப்பாங்க, கண்டுபிடிக்க முடியாது, சொல்ல மாட்டாங்க. எம்ஜிஆரினுடைய ஆளுங்களே சுற்றி மக்களோட மக்களாக இருப்பாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டுட்டு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் அவர் அதுதான் அதுக்கு பேர் பல்ஸை பார்ப்பார் அவர். அதனால் வந்துட்டு அதெல்லாம் இவர் முதல்ல அதை செய்யணும். இவருக்குள்ளே என்ன மாற்றிக்கணுன்னா இதை தான் மாற்றிக்கணும். மக்களோட மக்களாக இவர் கலக்கணும். இவர் கலந்ததுக்கப்புறம் மக்கள் வந்துட்டு இப்போ எம்ஜிஆர்லாம் எங்கள் வீட்டு ஆள் தான் நினச்சாங்க. எம்ஜிஆர்லாம் வந்து எம்ஜிஆர் எங்கள் எம்ஜிஆர், எங்கள் எம்ஜிஆர், எங்கள் தலைவர், எங்கள் அப்படிங்கிற ஸ்டேஜ் போய் சில இடத்துல கடவுள் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது வேறு விஷயம். எங்கள் வீட்டு பிள்ளை அப்படிங்கிறத மாதிரி அவங்க எடுத்துக்கிறணும். அதேமாதிரி vijay எல்லோரும் சொல்ல வரணும். அந்த சொல்ல வரத்துக்கு உண்டான செயலை இவர் செஞ்சு காட்டணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து செய்யணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்தாருன்னா மறந்துடுவாங்க மக்கள். வந்து அந்த ஒரு சரி விஜயை பார்க்காத ஒரு நடிகரை பார்க்குறாங்க, அந்த பார்த்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அது எதனா செஞ்சேன்னா அது ஒரு 4 பேர் ஒரு சின்ன ஒரு கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, அதோடு முடிஞ்சு போயிடும். அது எஃபெக்ட் இருக்காது. அதனால் வந்து தொடர்ந்து செஞ்சாக்கா வேணால் சாத்தியம் இருக்கும். அது செய்வாராங்கிறது அவர் தான் முடிவு எடுக்கணும். செய்யவாரா அவர் தான் அதை வந்து செயல்படுத்தணும். அது ஒருவேளை அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு கெயின் பண்ணுறது போக போக ஒரு வேளை கற்றுப்பாரோன்னு தெரியல, செய்வாரான்னு தெரியல. பொறுத்திருந்து எல்லோரும் பார்ப்போம். எம்ஜிஆருக்கெல்லாம் வந்துட்டு ரசிகர் அப்படியே வந்து எம்ஜிஆர் தான் ரசிகர் அப்படியே வந்துட்டு ஓட்டா மாற்றினார். அது இல்லாமல் ப்ளஸ் எல்லாத்தையும் மாற்றிட்டார் அவர்.
ஆனால் இவருக்கு அதேமாதிரி ரசிகர் வந்துட்டு ஓட்டாக மாறுமா அப்படின்னாக்கா மாற்ற வைக்கிறதுக்கு உண்டான வழிமுறை இவர் செய்யணும். ஏன்னாக்கா ஓட்டுன்னு மாறும்போது இன்றைக்குள்ளோட மக்களுடைய மனநிலை நாளைக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படி இருக்கணும்னா இருக்க வைக்கிறதுக்கு உண்டான, தக்க வைக்கிறதுக்கு உண்டான இவருடைய செயலாக்கம் இருந்துச்சுன்னா, செயல்பாடுகள் இருந்துச்சுன்னா வாய்ப்பு இருக்குது. அதனால் ரசிகர்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒருவேளை ரசிகர் ஓட்டு போட வைக்கிறதுக்கு உண்டான செயல்பாடுகள் இருந்தால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லோரும் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அது வந்து அவருடைய பர்சனல் பேர் பொதுவாக எல்லாத்துக்குமே வச்ச பேர் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்களான்னா அப்படிலாம் கிடையாது, மாற்றுறாங்க. அதனால் அவருடைய பேப்டிக்ஸ் அது இருக்கலாம். ஆனால் கூப்பிட்றது vijay தானே, தளபதி vijay என்பது அப்படியே இருந்துட்டு போட்டோம். ஆனால் அவருடைய தேதிக்கு நீங்கள் கேட்ட மாதிரி அவருடைய தேதிக்கு அரசியல் சாத்தியப்படுமா? ஏன்னா அரசியல் எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதாங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இவர் தேதிக்கு அரசியல் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா? கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஃபஸ்ட்டு அது ரொம்ப முக்கியமானது. அரசியல் எல்லாத்துக்கும் வருமா அப்படிங்கிறது, அரசியலில் போனாலும் ஜெயிக்கலாமா அப்படிங்கிறது. ஸோ இவருக்கு அரசியலும் உண்டு, அரசியலில் போனாலும் ஜெயிப்பாரா? ஜெயிப்பார். இப்போ இவர் நின்னா ஜெயிச்சிருவார். இப்போ சப்ஜெக்ட் என்னன்னாக்கா இவர் தனி இவன் நிற்கிறாருனாக்கா கண்டிப்பாக ஜெயிச்சு வந்துடுவார், அதில் டவுட் இல்லை. அதே நேரத்தில் இவர் கட்சி ஜெயிக்கணும். இவர் ஒரு ஆள் ஜெயிச்சு என்ன பண்ணுறது? ஆனால் கட்சி ஜெயிக்கணும். கட்சி ஜெயிச்சா தானே ஆட்சி அமைக்க முடியும். அதுக்குண்டான சாத்தியங்கள் இவர் வந்து ஹார்ட் ஒர்க் இன்னும் நிறைய பண்ணணும். எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க, நாமளும் எதிர்பார்ப்போம். ஆனால் செயல்பாடுகள் இப்படித்தான் இப்படித்தான் செய்யணும்னு ஒன்று இருக்குது. அதை செஞ்சால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 2026 இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும், 31 எதிர்பார்க்கட்டும், அப்போ வாய்ப்பு கண்டிப்பாக. ஏன்னா இவர் தேதி என்ன 22/3 224, அவர் 31/3/4 அப்படி நினச்சிக்கிட்டு போட்டோம். வாய்ப்பு. இந்த ஹார்ட் ஒர்க்கை கடைசி வரைக்கும் பண்ணணும். பண்ணினார்னாக்கா 100க்கு 100% அவர் வந்துடுவார். அதில் மாற்று கருத்தே இல்லை. கட்டாயம் அந்த அந்த அவர் என்ன எய்ம் போட்டாரோ அந்த வரும். ஆனால் 5 வருஷமும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பண்ணால் கட்டாயம் வருவார், நிச்சயமாக ஆவார் 2031. ஸோ இன்றைக்கி கொடுத்த தகவல் எல்லோரும் அவங்க விஜயருடைய ரசிகராகவும் இருக்கட்டும், பொது ஆதாரம் எல்லோரும் இருக்கட்டும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.